எந்த சாரே மனசுலாயோ?
ஆ, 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 ஆ.
என்ன சாரு, எப்ப வெளிநாடு போயிட்டு வந்தீங்க?
ம், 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 ம்.
வெளிநாடு போனீங்களா இல்ல இப்ப இருக்கிறதே வெளிநாடு தானா? ஒருவேளை உங்களை பார்க்கணும்னு நான் இது ஃப்ளைட்டு பிடிச்சது வந்துட்டனோ?
அசோக், அவ பாட்டுக்கு பேசிட்டே இருக்கா. அதுவும் இல்லாம வந்தோடனே என்ன அடிக்கவும் செஞ்சா. நீ என்ன பேய பார்த்த மாதிரி அப்படியே பேய அடைஞ்ச மாதிரி நின்னுட்டு இருக்க? என்னன்னு கேளு. புடிச்சு நாலு போடு போடு.
ஹோ, ஒரு போடு போட்டதுக்கே துண்டக்கானன் துணியங்கானன் மூளையில போய் உக்காந்த, இப்ப நாலு போடு வேற போடணுமா? போட்டுருவான்.
அசோக், அவ வந்ததுல இருந்து திமிரு பேச்சு பேசிட்டு இருக்கா. அடி அசோக், அடி. என் ஒரு கண்ணை அடிச்சா அவ ரெண்டு கண்ணும் பழுக்கணும். அடி அசோக்.
என்ன சாரு அடிக்கிறீங்களா? அடிங்க.
ம், ம்.
என்ன அசோக் பாத்துக்கிட்டே இருக்க?
ஓய், அவன் பார்த்துக்கிட்டு மட்டும்தான் இருப்பான். படுபாவி பயல. ஆ, உங்க அம்மாவை என்னன்னு சொல்லிட்ட என்கிட்ட கூட்டிட்டு வந்து விட்ட? ஆ?
என்னங்க இப்ப எதுக்கு இங்க வீட்டுல வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க?
ஓ, ஐயாவுக்கு தைரியம் வந்துருச்சா? அப்ப சரி, சொல்லுங்க சார், என்னன்னு சொல்லி கூட்டிட்டு வந்து விட்டீங்க?
இங்க பாருங்க, எங்க அம்மாவை என்னால பாத்துக்க முடியல, அதனாலதான் ஹோம்ல கூட்டிட்டு வந்து விட்டேன். நீங்க என்ன எங்க அம்மாவை சும்மாவா பாத்துக்கிறீங்க? மூணாயிரம் கொடுக்குறேன்ல, அதுக்கு தானே பாத்துக்கிறீங்க.
ஓ, நீங்க காசு கொடுத்தீங்கன்னா நாங்க அப்படியே நாக்க தொங்க போட்டுட்டு வந்துருவோம்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? எங்களை பார்த்தா எப்படி தெரியுது? பிஸ்கட்டை தூக்கி போட்டா வாலாட்டிட்டு வர மாதிரி தெரியுதா?
இங்க பாருங்க, இந்த வே இதெல்லாம் என்கிட்ட வேணாம், முதல்ல கிளம்புங்க.
ஏய், என்னோட சர்வீஸ்ல உன்ன மாதிரி பல பேரை பார்த்துருக்கேன். ஆ, பெத்த தாயை பார்க்கறதுக்கு கூட கஷ்டப்பட்டுட்டு இப்படி கூட்டிட்டு வந்து விடுறியே, உன்னெல்லாம் மனுஷன் சொல்றதுக்கே அசிங்கமா இருக்கு.
இங்க பாருங்க, என்னைய மனுஷன் நினைங்க இல்ல மிருகமா கூட நினைங்க, ஆனா நீங்க நினைக்கிறதுனால எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுங்களெல்லாம் வீட்டுல வச்சுட்டு இருக்கிறது எனக்கு தான் பாரம்.
ஓ அப்படியா? பெத்தவங்க உங்களுக்கு பாரமா போயிட்டாங்க.
ஆமா, அறுபது வயசுக்கு மேல அவங்கள பூமிக்கு பாரமா இருந்து என்ன பண்ண போறாங்க? போய் சேர்றதை விட்டுப்புட்டு இருந்துகிட்டு மனுஷன் உசுர் எடுத்துக்கிட்டு.
ஓஹோ, அறுபது வயசாயிட்டா உங்களுக்கு பூமிக்கு பாரம். அப்ப நீங்களாம்?
அசோக், இவ யாரு? என்ன பேசிக்கிட்டு இருக்கா?
அதான் என் அம்மா வீட்டுல இருந்துச்சுல, உனக்கு பிடிக்கலன்னு கூட்டிட்டு போய் விட்டேன்ல, அதான் அந்த ஆசிரமத்துல உள்ளது இங்க வந்து வாழ்வாள்னு கத்திக்கிட்டு இருக்கு.
ஓஹோ அப்படியா? நான் கூட என்னமோ ஏதோ நினைச்சேன். அதை கூட்டிட்டு வந்து விட்டாச்சு. இப்ப என்ன உனக்கு பிரச்சனை? அத காசு கை நீட்டி வாங்குறல்ல.
உங்களுக்கெல்லாம் இப்படி சொல்றதுக்கு அசிங்கமா இல்ல, வெக்கமா இல்ல? ஆ, நீ எல்லாம் ஒரு பொண்ணு தானே. உன் அப்பா அம்மா உன் வீட்டுக்கு வரும்போது உன் வீட்டுக்கார் இப்படி பண்ணா உன் மனசு எவ்வளோ கஷ்டப்படும். அந்த மாதிரி தானே அந்த அம்மாவோட மனசும். ஆ, உன்னால அவங்க ஒரு ஆளுக்கு சோறாக்கி போடுறதுக்கு உனக்கு என்ன அவ்வளோ கஷ்டம்?
இங்க பாரு, நாங்க ரெண்டு பேரும் இருந்தோம்னா வெளியே கூட போய் சாப்பிடுவோம். இது வீட்டுல உக்காந்துக்கிட்டு இதுக்கு காவை காக்கிறதுக்கு நாங்க என்ன பிள்ளையாவ பிறந்திருக்கோம்? அதுவும் இல்லாம எனக்கு இந்த மாதிரி கிச்சன்ல போய் சமைக்கிறது சுத்தமா பிடிக்காது. வேலைக்காரியே இருந்திருந்தா நாங்க ஒன்றும் சொல்ல மாட்டோம். எங்களை பத்தி ஊர் முழுக்க புரணி பேசினா அப்புறம் வீட்டை விட்டு தான் துரத்துவோம்.
சீ, இவ்வளோ கேவலமா பேசுற.
ஏண்டா நீ எல்லாம் மனுஷன் தானே? ஆ? உங்க அம்மாவை இவ்வளோ கேவலமா பேசுறான், உனக்கு கொஞ்சம் கூட கோவம் வரல? ஆ?
எதுக்கு கோவம் வரணும்? என் பொண்டாட்டி சரியா தான் பேசுறா. எங்க ரெண்டு பேருக்குமா இருந்துச்சுன்னா செலவு கம்மி. அது ஒண்ணு வச்சுக்கிட்டு அங்க வலிக்குது இங்க வலிக்குதுன்னு மனுஷன் உசுரை போட்டு எடுக்குது. இதுல போதாத குறைக்கு எங்கேயாவது நாங்க வெளியே போனோம்னா உடனே எங்க போறீங்க ஏது போறீங்கன்னு நூறு கேள்வி கேக்குது. போதாத குறைக்கு கதவை பூட்டிட்டு உள்ள உக்காந்துக்குது. நாங்க வெளியவே காவை கத்துட்டு உட்காந்துருக்க முடியுமா?
ஐயோ ஆண்டவனே, எப்படிலாம் இவ்வளோ தான் பேசுறீங்கன்னே தெரியல. நாளைக்கு நீங்களும் ஒரு பேரண்ட் ஆவீங்கல்ல, உங்க பிள்ளைங்க நாளைக்கு உங்களை இந்த மாதிரி பேசினா உங்க மனசு எவ்வளோ கஷ்டப்படும். ஆ?
நாங்களே எங்கள் பிள்ளைங்களுக்கு பாரமாகவே இருக்க மாட்டோம். அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி எங்கள் பிள்ளைங்களை நாங்கள் டென்ஷனும் படுத்த மாட்டோம். போகிறவங்க வர்றவங்க எல்லாருக்கிட்டையும் ஏலக்காரமாக பேசிக்கிட்டு ஏளனம் படுத்திக்கிட்டு இதில் எல்லாமே வாங்கிட்டு வந்து போட்டாலும் அது வாங்கி கொடுக்கல இது வாங்கி கொடுக்கலன்னு. சி.
ஏமா இப்படியெல்லாம் பேசுறியே, உன் அம்மா அப்பாவுக்கு இந்த மாதிரி உன் வீட்டில் நடந்தா அப்போ உனக்கு எப்படி இருக்கும்?
ம் அவங்களே வேணான்னு தான் நான் வந்திருக்கேன்.
ஓ, அப்பெல்லாம் உனக்கு பெத்தவங்களோட அருமையே தெரியலன்னு தான் சொல்லணும். என்னைக்கு இதே போல இருந்துருவீங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? என் பொண்டாட்டி எனக்காக நகை நட்டுன்னு பணத்தோட வந்திருக்கா. என் அம்மா இருந்து எனக்கு என்னத்தை செஞ்சிருச்சு? ஒன்னும் இல்ல. சோறாக்கி போட்டா போதுமா?
ஏப்பா உங்க அம்மா பெத்து அப்படியே புள்ளையே வேணான்னு சொல்லிட்டு ஏதோ குப்பை தொட்டிலேயே எங்கேயோ போட்டிருந்தாங்கன்னு வச்சுக்கோ. அப்ப அப்படி இருந்து நீ வளர்ந்துருந்தேன்னு வச்சுக்கோ, சோத்தோட அருமை என்னன்னு தெரியும், வாழ்க்கையோட அருமை என்னன்னு புரியும். ஆனா உங்க அம்மா அப்படியெல்லாம் செய்யாம உன்னை இவ்வளோ பெரிய எரும மாடு மாதிரி வளர்த்து வச்சிருக்குல்ல, அதனால அவங்கள தான் குத்தம் சொல்லணும். உன்னை குத்தம் சொல்லி ஒரு பிரயோஜனமும் இல்லை.
பாருங்க, தேவையில்லாத பேச்செல்லாம் பேசாதீங்க. நான் என்ன எங்க அம்மாவை வெளியே தூக்கிட்டு போய் விட்டுட்டு வந்தேன்? ஏதோ ஹோம்ல தானே போய் விட்டேன். இதுலயும் மாசம் மாசம் செலவு பண்ணணும்னு தானே கூட்டிட்டு வந்து விட்டேன். அப்புறம் என்ன?
ஏங்க உங்க அம்மாவும் அந்த மாதிரி யோசிச்சு உங்களை ஏதாவது ஒரு ஹோம்ல விட்டுருந்தா அப்போ புரிஞ்சிருக்கோங்க. ஆனா ஒரு பெத்தவங்க மனசு எவ்வளோ பாடுபடுது தெரியுமா?
பாத்தீங்களா அந்த லேடிய அங்கேயும் போய் நம்ம மான மரியாதையை வாங்கியிருக்கா. அதனாலதான் இங்க வந்து இவ நம்மள பேசுறா.
அடச்சி வாய மூடு. உன்ன மாதிரி பிள்ளையெல்லாம் பார்க்கவே எனக்கு அசிங்கமா இருக்குது. உங்கள்கிட்ட பேசுறது கூட அவ்வளோ எரியுது எனக்கு. இங்க பாரு, இப்போ கூட உங்க அம்மா உன்னை பத்தி என்கிட்ட ஒண்ணுமே சொல்லலை. ஏன் எதுக்கு உங்க பையன் கூட்டிட்டு வந்து விட்டான்றது கூட வாயே திறக்கல. வேற ஒரு அம்மா மூலியமா தான் இவ்வளவும் எனக்கு தெரிஞ்சுது. இவ்வளோ தூரமும் தெரிஞ்சதுக்கு அப்புறமும் என் மனசு வேதனையில தான் வந்திருக்கேன். ஒழுங்க மரியாதையும் உங்க அம்மாவை நீ பாத்துக்கணும். அதை விட்டுட்டு இந்த தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, அரைஞ்சு போடுவேன். போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரின்னு சொல்லிடுவேன். ஒழுங்கா உங்க அம்மாவை கூட்டிட்டு வந்து விடுறேன், புள்ளையா இருந்து லட்சணமா இருந்து பாத்துக்கிறேன்.
நீ போலீஸுக்கு போய் எதுக்கு வேணாலும் போ. இந்த ஹோம் இல்லைன்னா வேற ஹோமு. அஞ்சும் பத்து சேர்த்து கொடுத்தா பாத்துக்க போறாங்க.
அடச்சி, நான் கூட பேசி திருத்தலான் தாண்டா வந்தேன். ஒரு பெத்தவளா ஒரு புள்ளைய பெக்கிறதுன்றது மறுபிறப்புன்னு சொல்லுவாங்க. உசுறு போய் உசுறு வர்றது. அப்படியெல்லாம் உங்க அம்மா யோசிச்சிருந்தாங்கன்னா, அந்த வழியெல்லாம் நினைச்சிருந்தாங்கன்னா உன்னை இப்படியெல்லாம் பெத்து வளர்த்துருக்க மாட்டாங்கடா.
யார் பெக்க சொன்னா? நாங்களாம் வந்து என்னை பெத்து போடுங்க பெத்து போடுங்கன்னு சொன்னோம். பெத்த கடமைக்கு அவங்க செஞ்சுதான் ஆகணும்.
நீங்கெல்லாம் மனுஷங்களே இல்லடா. உங்க அம்மா எவ்வளோ வேதனை இப்ப படுறாங்களோ அதனை விட நூறு மடங்கான வேதனையை நீ வருங்காலத்துல அனுபவிப்ப. ஆனா ஒன்னு சொல்றேன்டா, ஆனா என்னைக்குமே நீங்க இதே நிலைமையில இருந்துருவீங்கன்னு சொல்ல முடியாது. ஆ, என்னைக்காவது நீ எங்கிட்டாவது விழுந்து வாருவ. அந்த நிமிஷத்துல அம்மான்னு கூப்பிட்டேனா கூட இந்தா பின்னாடி நிக்குதே அது வராது, உங்க அம்மா துடிப்பாங்க. ஆனா அன்னைக்கு நீ புரிஞ்சுக்குவடா.
ஓ, அப்ப நீ அங்கிருந்து இங்க வந்து சாப விடுறதுக்கு தான் வந்தியா? ஒழுங்கு மரியாதையா வெளியே போயிரு சொல்லிட்டோம்.
ம், உங்களை மாதிரி ஆளுங்க கிட்ட நான் சொல்லி புரிய வைக்கிறத விட கர்மான்னு ஒன்று இருக்கு, அது நல்லா புரிய வைக்கும். அன்னைக்கு புரியும் பெத்தவங்களோட அருமை. ஆனால் அன்னைக்கு நீ நினைக்கும் போது உங்கள் அம்மா உயிரோட இருக்கலாம், இல்லைன்னா போய் கூட சேரலாம். அப்போ வருத்தப்பட்டு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. இந்த நாடோட நிலமை நீயும் நாளைக்கு குழந்தை குட்டின்னு ஒன்று பெ பெத்தெடுப்பல்ல, அப்போ புரியும். உங்கள் அம்மா இன்னைக்கு வடிக்கிற ஒவ்வொரு துளி கண்ணீருக்கும் அதனோட பலனை கூடிய சீக்கிரத்தில் நீ அனுபவிப்ப. நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து அனுபவிப்பீங்க.
அதை நாங்க அனுபவிச்சுக்கிறோம். உன் வேலை என்னமோ போய் அதை போய் பாரு.
உங்ககிட்டலாம் நின்று பேசுறது கூட அசிங்கண்டா.
சிப்ப.
ஒரு சிலரை அடிச்சு திருத்தலாம், ஒரு சிலரை பேசி திருத்தலாம். அந்த மாதிரி சில ஜென்மங்கள்லாம் பட்டாதான் திருந்தோம். உங்களெல்லாம் அடிச்சா கூட அந்த பாவண்டா எனக்கு. என்னைக்காவது ஒரு நாள் உன் அம்மாவை நினச்சி நீ ஆசிரமம் பக்கம் வந்தேன்னு வையே, கை காலு உடம்புல இருக்கும், ஆனா உயிர் இருக்காது.
வந்துட்டா இப்பதான் வீரவசனம் பேசிக்கிட்டு. பாத்தி அசோக், அங்கேயும் போய் நம்ம மான மரியாதையை வாங்கியிருக்கு. அந்த கிழவிக்கு இனிமே பத்து ரூபா கூட நீ செலவு பண்ணாத, அது எப்படியோ போய் சேரட்டும். அவங்களே காசு இல்லைன்னா துரத்தி விட்டுருவாங்க, எங்கிட்டாவது போகட்டும்.
ஆமா லைலா, நான் கூட நினைச்சேன் நீ சொல்லும்போது பாவமா இருந்துச்சு ஒரு பக்கம். ஆனா அந்த கிழவி நம்ம மான மரியாதையை வாங்கணும்னு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் அந்த கிழவிக்கு பாவம் புண்ணியமே பார்க்க வேணாம். இனிமே அதுக்கு பத்து ரூபா கூட இங்க இருந்து நான் அனுப்ப மாட்டேன்.
ம், இனிமே நீயே அனுப்புறேனாலும் நான் விட மாட்டேன். அந்த கிழவி மட்டும் என் கையில கிடைச்சது அவ்வளவுதான்.
லைலுமா, நீ கோவப்படாத. அதை நினைச்சு நம்ம ப்ரெஷரை ஏத்திக்க வேணாம், சரியா? நான் இன்னைக்கு எவ்வளோ சந்தோஷமா வந்தேன் தெரியுமா? ஒரு ஆஃபீஸை பார்த்துட்டேன். இனிமே அமௌண்ட்டை கொடுத்து எப்படியாவது நம்ம அந்த ஆஃபீஸை விலைக்கு வாங்கிடணும், அடுத்து நம்ம பிஸ்னஸை பெருசா கொண்டு வரணும்னு நான் அவ்வளோ ஆசையோட வந்தேன். கடைசியில அது வீட்டை விட்டு போனாலும் அந்த விட்ட குறை தொட்ட குறை மாதிரி நமக்கு பிடிச்ச ஆட்டு ஆட்டு நாட்டுது.
இதுலயும் வேற அந்த குண்டு லேடி என்ன அடிச்சிட்டா தெரியுமா?
ச்சே, எல்லாத்துக்குமே காரணம் நான் தான். அதை வீட்டுக்குள்ளவே விட்டுருக்க கூடாது, அப்படியே துரத்தி இருக்கணும். அதை விட்டுட்டு போனா போதுன்னு இத்தனை நாளா வீட்டுல வச்சு சோறு போட்டேன்ல, அதுதான் இவ்வளவுத்துக்கும் காரணம். லைலுமா, நீ கவலையே படாத சரியா? நான் இருக்கேன், நான் பாத்துக்கிறேன். இனிமே யாரும் உன்னை அடிக்க முடியாது,
அசோக், இனிமே உனக்கு நான், எனக்கு நீ, அவ்வளவுதான். நமக்குள்ள யாரும் வரக்கூடாது.
யாரும் வரமாட்டாங்க, யாருமே இனி வர்றதுக்கும் இல்ல.
ச்சே, நான் கூட இவனுக்கு பேசி புரிய வச்சு அந்த அம்மாவுக்கு மறுபடியும் குடும்பம் கிடைக்கும்னு வந்தேன். ஆனால் இங்கே நடந்ததை பார்த்ததுக்கப்புறம் அந்த அம்மா இங்கே வந்து இவங்க கூட இருக்கிறத விட நம்மளோட அங்கேயே இருக்கிறதே நல்லதுன்னு தோணுது. இப்போ உள்ள நிறைய பேர் பிள்ளைங்களுக்கு செல்லம் கொடுத்து வளர்க்குறாங்களே தவிர பிள்ளைங்களுக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு சொல்லி கொடுக்காம வளர்க்குறாங்க. பெற்றவங்களோட கண்ணீரும் வேதனையும் இவங்களுக்குலாம் புரியவே மாட்டேங்குது. ஒரு கல்யாணம்னு ஒன்று ஆயிருச்சுன்னா பெற்றவங்க வேண்டவே வேண்டான்னு நினைக்கிறாங்க. ச்சே, இந்த மாதிரி பிள்ளைங்களெல்லாம் பார்க்கும்போது எதுக்குடா இந்த பிள்ளைங்களை பெற்றுக்கணுன்ற மாதிரி இருக்குது. இனி வர ஜென்ரேஷனாவது எப்படி இருக்க போகுதுன்னே தெரியல. ச்சே, இனிமேல் இவங்கிட்ட பத்து ரூபா வாங்கி அந்த அம்மாவுக்கு நான் செலவு பண்ணனாலும் அது எனக்கே கேவலம், அசிங்கம். அந்த அம்மாவை என் அம்மாவா நினச்சி இனிமேல் நானே பார்த்துக்கிறேன். அதுக்கான தண்டனை கடவுள் இதுங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பாரு.
சொப்பா, சரியான பனியா இருக்கே. மல்லிகா, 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 மல்லிகா,
ம், இந்த நேரத்தில் யார் வந்திருக்கான்னு தெரியலையே.
மல்லிகா, மல்லிகா.
ம், இது என்ன அந்த மனுஷனோட குரல் மாதிரி இருக்கு.
ஷோ, தூங்கிட்டாளா என்னன்னு தெரியலையே. ஐயோ, சுபி குட்டியே, சுபி,
ம், நீங்களா?
கதவை நல்லா தான் தோற உள்ள வரத்துக்கு.
நீங்க எப்போ வந்தீங்க?
இப்பதான் வந்தேன். கதவை தட்டிட்டே இருக்கேன், என்ன தூங்கிட்டீங்களா ரெண்டு பேரும்?
ஆமாம், மணி எத்தனை ஆகுது? இன்ன வரைக்கும் முடிச்சுக்கிட்டு உட்காந்துருப்பாங்க. காலையில் வேலைக்கு போகணும், அவளும் பள்ளிக்கூடம் போகணும்.
சரி சரி, வெளியே சரியான பனி, விஷப்பனி அடிக்கிற மாதிரி அடிக்குது.
ஆமாம், கார்த்திகை பிறந்துச்சு, அது வேற மழை காலையிலலாம். என்ன வாரேன்னு ஒரு வார்த்தை சொல்லவும் இல்லை, ஒன்றும் இல்லை, திருதுப்புன்னு இங்கே வந்துட்டீங்க. நாங்கள் இங்கே இருக்கேன்னு எப்படி உங்களுக்கு தெரியும்?
ஆமா, தெரியாமையா இருக்கும். அதான் டெய்லியும் போன் பண்ணிக்கிட்டே இருந்தல்ல.
ம் ம் நீங்கள் குடிச்சிக்கிட்டு ஆடுவீங்க, உங்களுக்கு நான் ஃபோன் வேற பண்ணிக்கிட்டு உட்காந்துருக்கேன்.
சும்மா அதையே சொல்லிக்கிட்டு இருக்காத. ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களா?
ஆமாம், என்னத்தை போய் சாப்பிட்றது? இட்லி அவிச்சுன்னு சாப்பிட்டான். சரி, நீங்கள் என்ன சாப்பிட்டீங்களா இல்லையா?
ஆ, இல்ல இல்ல.
வரீங்கன்னு தெரியுது, ஏதாவது சாப்பிட்டுட்டு வந்திருக்க வேண்டியதானே. இந்த நேரத்தில் நாம் என்னத்தை சமைக்கிறது?
யார் உன்னை சமைக்க சொன்னா? நீ சமைச்சு கொடு, நான் வந்து சாப்பிட்றேன்னு நான் சொன்னேன். ம். சரி, நீ அங்கதானே இருந்த, ஏன் திருத்துப்படும் பிள்ளைய கூட்டிக்கிட்டு இங்கே வந்த?
ம் ஏன் எங்கள் அம்மா உங்களுக்கு சொல்லாமல் இருந்திருப்பாங்க? சொன்னோன்னே தானே இங்கே வந்திருக்கீங்க.
இப்ப என் வீட்டுல இருந்து பணம் கொடுத்த என்ன? இப்ப எதுக்கு நீ இப்படி ஆட்டம் கட்டிக்கிட்டு இருக்க? புள்ளைய கூட்டிக்கிட்டு இங்க வந்துகிட்டு வயசுக்கு வர மாதிரி இருக்குன்னு புள்ள தெரியும். இங்கேயும் அங்கேயும் இங்கேயும் அங்கேயும்னு அங்கேயே ஒழுங்கா இருக்க வேண்டியதானே?
ஆ ஊருப்பட்ட கடனை சுற்றி வாங்கி வச்சிருக்கோம். ஆ கந்து வட்டிக்காரன் ஒவ்வொருத்தனும் வீட்டுக்கு வந்துட்டு வந்துட்டு போய்கிட்டு இருக்கேன். பதில் சொல்கிறோம்ல. அங்கே எங்கள் அம்மா கிட்ட போய் அங்கே என்ன வேலை இருக்குது? அவங்க கொடுக்குற நூறு நூறுரூவாயை வச்சுட்டு என்னத்தை பண்ண முடியும்? நாக்கு கூட வலிக்க முடியாது. அதான் இங்கே வந்து வேலைக்கு போகணும்னு வந்துட்டேன். இதில் வேற டியூ கட்டணும், ஊருப்பட்ட ஜோலி கிடக்குது.
ஆமா, இத்தனை வருஷமா நீ தானே கட்டிக்கிட்டு இருந்த, நான் எதுவுமே பண்ணாத மாதிரி தான் பேசிக்கிட்டு இருப்பேன்.
ம் ம் ஒழுங்கா இருந்தால் நான் எதுக்கு இப்படி கத்திக்கிட்டு கிடக்குறேன்?
சரி சாமி விடு, எனக்கு தலைவலியா இருக்கு, போய் படுக்கிறேன், படுங்க போங்க.
ஆமாம், வரிஞ்சு கட்டிக்கிட்டு வந்துருவாரு பார்த்தா.
என்ன கையில எல்லாம் ஒண்ணு தீங்கானா?
அதெல்லாம் துவைக்கல.
ஏன் துவைச்சு போறது கூட என்ன?
இங்கே இருந்தேன், எங்கள் அம்மா வீட்டில் இருந்தேன். அதெல்லாம் மூட்டை கட்டி கிடக்குது, எதையாவது ஒன்று போட்டுட்டு படுங்க.
எல்லாம் என்ன கன்றாவி நான் சொல்றதுக்குன்னு தெரியலப்போ.
ம் மணி எத்தனை? மணி பன்னெண்டா? ஆமாம், பன்னெண்டு தான் ஆகுது. அண்ணன் வேற கிளம்பி போணுச்சு. அத்தனை மணிக்கு போணுச்சு, வீட்டுக்கு போயிருச்சா என்னன்னு தெரியல. ஃபோனும் பண்ணலை, ஒன்றும் பண்ணலை. சரி, அவர் வெளியே இருக்கார், அவர்கிட்ட ஃபோன் இருக்கும், பண்ணிக்கு பார்ப்போம். அது வேற மழை வேற அப்படி இப்படின்னாங்க. ராத்திரி நேரத்தில் வர்றது யானை அது இதுன்னு ஏதோ ரோட்டில் இது வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? நிலச்சரிவு அது இதுன்னு ஃபோன் பண்ணி பார்ப்போம், வீட்டுக்கு பத்திரமா போயிருச்சான்னு. என்னங்க என்னங்க என்னங்க, அண்ணன் போயிட்டு எதுவும் ஃபோன் பண்ணிச்சா?
என்ன மகா? இல்லையம்மா. ஏம்மா?
இல்லைங்க, மணி பன்னெண்டாயிருச்சு. இந்நேரத்துக்கு அண்ணன் வீட்டுக்கு போயிருக்கோம். அதான் ஃபோன் ஒன்றும் பண்ணலையே, அதான் சரி ஃபோன் எதுவும் பண்ணாரான்னு கேட்டேன்.
வீட்டுக்கு போயிட்டா மச்சான் கூப்பிடுவாருமா. வீட்டுக்கு எதுவும் போயிருக்க மாட்டார். போ போய் படுமா, மச்சான் கூப்பிடுவார்.
இல்லைங்க, மழை வேற வருதுன்னு சொல்லிட்டு நியூஸில் சொன்னாங்க. அதான் சரி ஒரு எட்டு ஃபோன் பண்ணி பார்க்கவா?
உனதான் தலைமாட்டில் இருக்க பண்ணி பேசுமா. ஹலோ எம்மாடி மகா, சொல்லுமா.
அண்ணே எங்கண்ணே இருக்கே? வீட்டுக்கு போயிட்டியா?
இப்போதாம்மா வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்து நுழைஞ்சேன், நீ ஃபோன் அடிச்சிட்ட.
ஐயோ ஐயோ ஐயோ, பெரிய அப்படியே பாச பிறப்பு தான். ம் ம் நடிச்சுக்கிட்டு தான் தெரிவாங்க. இது ஒரு நடிப்பு, அது ஒரு நடிப்பு. சிவாஜி கணேசன் பத்மினியே தோற்று போயிடுவாங்க இவங்க நடிப்புல. சரி சரிண்ணே, நான் இப்போ தான் தூங்கி எந்திரிச்சேன். தூங்கி எந்திரிச்சோன்னே என்னடா பன்னெண்டு மணி ஆயிடுச்சு, அண்ணன் நேரத்துக்கு போயிருக்குமே வீட்டுக்கு, ஃபோன் பண்ணலை ஒன்றும் பண்ணலை, என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்னு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் காட்டெருமை வருது, யானை வருது, அப்படி இப்படின்னு வேற சொல்லிக்கிட்டு இருந்தியா, எனக்கு அதான் பயமாகி போச்சு. அதான் ஃபோன் பண்ணேன். பத்திரமா போயிட்டு தானே, எதுவும் பிரச்சனை இல்லைல்ல?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, பத்திரமா வந்துட்டேன். மாப்பிள்ளை பிள்ளைங்க எல்லாரும் இருக்காங்க, தூங்கிட்டாங்களாம்மா?
ஆ எல்லாரும் தூங்கிட்டாங்கண்ணே. நீ எனக்கு தான் முழிப்பு வந்துருச்சுன்னு தான் ஃபோன் பண்ணேன். பத்திரமா போயிட்டல, அண்ணி கூட சண்டை கிண்டைன்னு போட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது சரியா?
ஆமாம் ஆமாம், அவகிட்ட நான் எதுக்கு சண்டை போகிறேன், அவன் என்கிட்ட போடுறது பத்தாது.
சாப்பிட்டு போன்னு சொன்னதுக்கு சாப்பிடவும் கூட இல்லை. ஆ சாப்பிட்டியா என்ன?
இல்லைம்மா சாப்பிடல ஒன்றும்.
மதியானம் சாப்பிட்டது, அதுக்கப்புறம் என்ன நீ சாப்பிடவும் இல்லை. அண்ணிக்கிட்ட சொல்லி சாப்பிட்டு படு சரியா? வெறும் வயிற்றோட படுக்காத. அண்ணி பக்கத்தில் இருக்காங்களா இல்லையா?
ஆ நான் சாப்பிட்டு படுக்குமா, உங்கள் அண்ணி இங்கே தான் பக்கத்தில் இருக்கா. இதான் மல்லிகா, தங்கச்சி பேசணுமா. இன்ன வரைக்கும் முழிச்சுக்கிட்டு தான் இருந்தா, இப்போ தூங்குறத பத்தியா? மல்லிகா இங்கே பாரு, இங்கே பாரு, மகா பேசணுமாமா. மல்லிகா மல்லிகா.
சரி விடுனே விடுனே, தூங்குறாங்கன்னா தூங்கட்டு விடு, உடம்பு அலுப்பில் தூங்குவாங்க. சரி நீ பார்த்து சாப்பிட்டுட்டு படு சரியா? ஆ நான் காலையில் ஃபோன் பண்ணுறேன், ஓகேவா?
சரிம்மா சரி, காலையில பேசுறேன்.
கைலி ஒன்று அந்த பீரோவுக்கு இந்த சேலைக்கு நடுவில் ஒன்று இருக்கும், அதில் பார்த்து எடுத்துட்டு படுங்க.
என் தங்கச்சி போன் பண்ணது பேசுனதுக்கு உனக்கு வலிக்குது, இப்ப மட்டும் உனக்கு தூக்கம் இல்லை. ஆ நடிச்சுக்கிட்டு தெரியற எல்லாம் என்ன ஜென்மமோ தெரியல. என் தங்கச்சி எப்படி பாக்குது தெரியுமா எல்லாத்தையும்? என் தங்கச்சியோட காலை கழுவி குடிச்சா கூட அவளோட இது உனக்கு வராதுடி. மகா மச்சான் என்ன சொன்னாரு? பத்திரமா வீட்டுக்கு போயிட்டாரா என்ன?
ஆ அண்ணே பத்திரமா வீட்டுக்கு போயிருச்சாங்க,
சரி சரி, முன்னாடியே போயிட்டாரா இப்பதான் போனாராமா?
இப்போதான் போனாராமா.
சரி சரி, காலையில ஃபோன் பண்ணி நான் பேசிக்கிறேன். சரியா, போய் படுப்போம். காலையில வெள்ளனையே எதிரிக்கணும், வேலை வெட்டி கிடக்கு.
ஆ சரிங்க. பயமாவே கிடந்துச்சு, எப்படி இருக்கோ என்னவோன்னு. பத்திரமா போயிடுச்சுடா, அப்பாடா இப்போதான் நிம்மதியாக இருக்கு. இப்போல்லாம் நான் எதை பற்றியும் யோசிக்கிறது இல்லைம்மா. முதல்ல வரும்போது தான் கஷ்டமாக இருந்துச்சு, இப்போ எல்லாம் பழகினாப்புல இருக்குது. அவங்க அவங்க குடும்பத்தை தானே பார்ப்பாங்க, இருந்துட்டு போட்டோம். எனக்கு என்ன ஒரே ஒரு ஆசை தான், அவங்க ரெண்டு பேரும் எப்படியோ ஒன்று கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, ஒரு குழந்தையோ ஏதோ ஒரு பொண்ணோ பையனோ பெற்று போட்டாங்கன்னா கடைசியில் என் பேர பிள்ளைகளை பார்த்துட்டு போயிட்டேன்னா இந்த காலம் அப்படியே முடிஞ்சாலும் அதை பற்றி எந்த கவலையும் இல்லை. அதுதான் என்னோட
இவ்வளோதாங்க பெத்த மனசு. எவ்வளோதான் நம்ம பிள்ளைங்க நம்மளை வெறுத்து ஒதுக்கினாலும் அதுங்களை ஒதுக்கிறதுக்கு தான் நமக்கு மனசு வர மாட்டேங்குது. அப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி நடந்துச்சுன்னு சொல்லிட்டு வார்டன் மேடத்திட்ட சொன்னேன்.
ஐயோ எதுக்குமா சொன்னீங்க? உங்களை நம்பி தானே சொல்லி சொல்லாதீங்கன்னு சொல்லி.
எனக்கு மனசே கேட்கல, அதான் சொல்லிவிட்டேன். அவங்க உங்க வீட்டுக்கு தான் போயிருக்காங்க.
ஐயோ ஏங்க இப்படி பண்றீங்க? என் பையனுக்கு மட்டும் தெரிஞ்சது அவ்வளோதான், என்னை ஒரு வழி ஆக்கிருவான். இங்கேயும் சொல்லக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு தான் சொல்லி அனுப்புனேன். நீங்க என்கிட்ட நல்லா பேசுறீங்கன்றனால தான் உங்ககிட்ட சொன்னேன். ஏங்கம்மா இப்படி பண்ணீங்க?
மனசு கேட்கல. மேடம் போய் அவங்கள போட்டு நாளை பேசி பேசி உங்களை கூட்டிட்டு போய் விடுறேன்னு சொல்லியிருக்காங்க. இருங்க என்ன நடக்குதுன்னு தான் பார்ப்போமே. நானும் அவங்க வருவாங்க வருவாங்கன்னு தான் பார்க்குறேன், இன்னும் ஆளையே காணோம்.
ஐயோ என்னம்மா இப்படி சொல்றீங்க?
எப்பயும் எட்டு மணிக்கெல்லாம் நம்மளை சாப்பிட்டுட்டு படுக்க சொல்லிடுவாங்க. நம்மளும் அப்படி இப்படி பேசி படுக்க ஒம்பது மணி ஆயிடும். இன்னைக்கு இதை பற்றி வேற வார்டன் மேடத்திட்ட சொல்லிட்டோமே, என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு தெரில. அதனால தான் அவங்களுக்காக உக்காந்துக்கிட்டு இருக்கேன் இன்ன வரைக்கும் தூங்காம.
ஐயோ என்னங்க நீங்க?
வார்டன் மேடமே வந்துட்டாங்க பாருங்க. என்னது பார்த்துட்டு அப்படியே போறாங்க?
டேமிட், அவனெல்லாம் மனுஷனா? எனக்கு வர ஆத்திரத்துக்கு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி அவனை உள்ள வச்சு லாடம் கட்டணும் போல இருக்குது. ஆத்திரம் என்னால் அடக்கவே முடியல. ச்சே, இவங்கள மாதிரி ஆளுங்களெல்லாம் பார்க்க பார்க்க பத்திக்கிட்டு வருது.
வார்டன் மேடம்
இது வரைக்கும் தூங்கலையே நீங்க ரெண்டு பேரும்?
இல்லை உங்ககிட்ட வேற சொன்னேன், நீங்க வேற அங்க போறேனீங்களா, அதான் என்னாச்சு ஏதாச்சுன்னு தான்.
என்னத்த சொல்றதுன்னே தெரியல. அவங்கெல்லாம் மனுஷங்களே கிடையாது. எப்படிம்மா இப்படி ஒரு பிள்ளையெல்லாம் நீங்க எத்தனை வருஷம் வளர்த்தீங்க?
ஏம்மா எதுக்குமா நீங்கள் அங்கே போனீங்க? இப்படி போவீங்கன்னு தெரிஞ்சது நான் இவங்க கிட்ட அதை சொல்லியிருக்கவே மாட்டேன்.
இல்லைம்மா, எனக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியல. நான் இங்கே உள்ளவங்க வரவங்க எல்லாத்தையுமே பார்க்கறதுக்கு தயாராக தான் இருக்கேன். நான் எல்லாத்தையுமே என்னோட அம்மாவாக நினச்சி பார்த்துக்குவேன், என் அப்பாவாக நினச்சி நான் பார்த்துக்குவேன். ஆனால் பிள்ளைங்க இவ்வளோ சுயநலமாக இருக்காங்களே, அவங்களுக்கு பெற்றவங்களோட அருமையை சொல்லி புரிய வைக்கணும்னு தான் நான் போனேன். பட் அங்கே போனோடனே I'm really very very disappointed. இப்படியும் சில ஜென்மங்கள் இருக்கான்ற மாதிரி இருக்குது.
போச்சு.
பெற்றவங்களோட கடமை ஏ அவங்களுக்கு புரியவே இல்லை. அவங்க இவ்வளோ செஞ்சுமே இவ்வளோ வளர்த்துமே அதனோட அருமையே தெரியாமல் பேசுகிறாங்க. அதுலேயும் ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, நாளைக்கு உங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா உங்கள் குழந்தை இந்த மாதிரி பண்ணுச்சுன்னா என்ன பண்ணுவீங்கன்ற. உங்கள் மருமகன் சொல்கிறான், ஆ நான் ஒன்றும் என் பிள்ளைங்களுக்கு பாரமாக இருக்க மாட்டேன், நாங்கள் பாட்டுக்கு போயிடுவோம் அப்படின்றாங்க. வார்த்தைக்கு நல்லா இருக்கும், ரியாலிட்டி ச்சே, இவ்வளோ தூரம் சம்பாரித்து இவ்வளோ தூரம் சேர்த்து வச்சதுக்கப்புறம் அவங்க அப்படி போன்னு சொன்னால் போயிடுவாங்களா? என்னங்க இது? இதுலேயும் உங்கள் பையன் சொல்கிறான் அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறத தண்ட சோறு. எப்படிங்க இப்படியெல்லாம் பேசுகிறாங்க? என்னோட லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு இன்சிடெண்ட் என் வாழ்க்கையில் நடந்ததே கிடையாது. இங்கே உள்ளவங்க எல்லாருக்கும் இவ்வளோ கஷ்டங்கள் இருக்கும் அப்படின்றதே தெரியல. ஒரே ஒரு விஷயமா, இனிமேல் அவங்களே வந்தாலும் அவங்களே உங்கள் காலில் விழுந்து கெஞ்சி உங்களை கூப்பிட்டாலும் நான் அனுப்ப மாட்டேன்.
இந்த மாதிரி நீங்கள் பேசுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கலம்மா நான்.
இல்லைம்மா, உண்மையை சொல்கிறேன். இனிமேல் உங்கள் பையன் கொடுக்க பத்து ரூபாயா இருந்தால் கூட அதை நான் வாங்க மாட்டேன். அதை வாங்கினேன்னா அதை விட கேவலம் எனக்கு வேறு எதுவுமே கிடையாது. இத்தனை வருஷம் என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் இந்த மாதிரி ஒரு ஃபேமிலியை நான் பார்த்ததே இல்லை. எனக்கு அழுகையே கண்ட்ரோலே பண்ண முடியல, அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு.
மேடம் நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், நீங்களே போய் இப்படி பேசுனீங்கன்னா எப்படி?
எனக்கு வந்து ஆத்திரத்துக்கு ரெண்டு பேர்த்து போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பேன். பட் என்ன பண்ணுறது, இவங்களுக்கெல்லாம் கர்மான்னு ஒன்று இருக்குது, அதுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும்னு தான் நான் வந்துட்டேன். அம்மா, இனிமேல் நீ அவங்கள நினச்சி ஒரு நாளும் நீங்கள் வருத்தப்படக்கூடாது. உங்களுக்கு பொண்ணுன்னா இங்கே உள்ளவங்க எல்லாருமே உங்களோட சொந்த பந்தம் தான், ஓகேங்களா? இனிமேல் அந்த ரெண்டு ஜென்மங்களும் படுற வேதனையை நீங்கள் தூரத்துலேருந்து பார்க்க தான் செய்வீங்க. ஆனால் அதுங்கெல்லாம் நல்லாவே இருக்க மாட்டாங்க.
வேண்டாம்மா, உங்கள் வாயில இந்த வார்த்தையை சொல்லாதீங்கம்மா.
இல்லைம்மா, அவங்க பேசின பேச்செல்லாம் நீங்கள் பக்கத்தில் இல்லை, இருந்திருந்தா நிஜமா அந்த நிமிஷத்துலேயே போய் சேர்ந்துருப்பீங்கம்மா. அவ்வளோ வேதனையாக இருக்குது. ஆனால் கடவுள் கண்டிப்பாக உங்களுக்கு தண்டனையை கொடுப்பான், கண்டிப்பாக கொடுப்பான். இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு வளர்த்த உங்களை எப்படி தான் உங்கள் பையனுக்கு தூக்கி வீசணும்னு தோணுச்சுன்னு தெரியல இப்போ வந்தவங்களுக்காக. பட் கடவுள் அதெல்லாம் பார்த்துட்டு தானே இருக்கான், கண்டிப்பான தண்டனை இருக்கும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமாக இருப்பீங்க நம்புறோம். சண்டே ஏன் வீடியோ போடல அப்படின்னா, எனக்கு கோல்டு கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு, குரலுமே ரொம்ப டல்லாக இருந்தது. சரி, நிறைய பேர் கமெண்ட்லேயுமே கேட்டீங்க, என்ன ஒரு கேரக்டர் விடாமல் எல்லா கேரக்டருக்குமே கோல்டா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. ஸோ கோல்டுனால வாய்ஸ் ஒழுங்காக வரல, அதனால தான் மன்னிச்சிடுங்க. இந்த வீடியோவில் பேசியிருக்க அனைத்துமே வந்து முற்றிலும் கற்பனை தான். பட் இருந்தாலும் ரியாலிட்டியில் நிறைய பேர் வந்துட்டு அப்பா அம்மாவை கொஞ்சம் வெறுத்து ஒதுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் மற்றவங்க நம்ம லைஃப்பில் வந்தாலுமே இவங்களையும் நம்ம லைஃப்பில் பார்த்துக்கணும் அப்படின்ற எண்ணத்துக்காக தான் உருவாக்குனது. இது யார் மனதையும் புண்படும் நோக்கில் எல்லாம் உருவாக்கலை. சும்மா சாதாரணமாக ரியாலிட்டியில் நடக்கிற சில விஷயங்களை தான் நம்ம எடுத்து பேசுகிறோமே தவிர மற்றபடி வந்துட்டு யார் மனதையும் புண்படுத்தணும் அப்படின்ற நோக்கில் எல்லாம் உருவாக்கலை. அதை புரிஞ்சுக்கோங்க. மறுபடியும் சொல்கிறேன், யாரோட மனசையும் புண்படும்னு நோக்கில் வந்து உருவாக்கலை, முற்றிலும் கற்பனை தான். ஓகேங்களா? நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நம்ம நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். நம்ம வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் கீழே ஹைப்புன்னு ஒரு இருக்கும், அந்த ஹைப்பை கிளிக் பண்ணி உங்கள் பாயிண்ட்ஸையும் கொடுங்க. அப்போ தான் உங்களை மாதிரி நிறைய பேருக்கு வந்து நம்மளோட வீடியோ வந்துட்டு போய் சேரும்.